வருகின்ற மாட்டுக்கு கரூர் பாப்பி வழங்கும் மெத்த 1 அண்டா, ஐடிசி வழங்கும் அண்டா. வருகின்ற மாட்டுக்கு உள்ள நிற்கின்ற மாட்டுக்கு ஐடிசி வழங்கும் அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த 1, டிஷர்ட் 1, சேர் 1.
திண்டுக்கல் மாவட்டம் ஆதிசிவன் துணை செடிப்பட்டி சீமை சேகர் மாடு. திண்டுக்கல் மாவட்டம் ஆதிசிவன் செடிப்பட்டி சீமை சேகர் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு அமைச்சர் வழங்கும் கிட்டு பாக்ஸ் 1, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த 1, சேர் 1, கேஜிபி தாண்டி வழங்கும் டிஷர்ட் 1. சூப்பர் மாடு. அண்ணாச்சி கோழி வாங்கிக்க, வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாப்பட்டி.